மகர ராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் எவ்வாறு பார்க்கலாமா? சனி மூணில் இருந்தால் நல்ல பலன் தானே? டெஃபினட்டாக நல்ல பலன், அதில் டவுட்டே கிடையாது. ரொம்ப சிறப்பான ஒரு பலனை, எதிர்பார்க்கக்கூடியதோட அதிகமான பலனை தருவார். அறுபத்தஞ்சு மார்க் உங்களுக்கு எல்லாமே முன்னேற்ற பாதையில் இருக்குது. இந்த முன்னேற்ற பாதையில் இருக்கும்போது என்ன ஆகும்? நாம் சம்பாதிக்கிற சம்பாத்தை சரியான முறையில் நம்ம முதலீடு செய்வோம். அந்த முதலீடு செஞ்சதில் இருக்கக்கூடிய வருமானங்களை நம்ம பெறுவோம். கிடைக்கிற வேலைக்கு போங்க, கிடைச்ச வேலையில் போய் திருப்தி அடைங்க, அதில் வரக்கூடிய சம்பாத்தியத்தில் திருப்தி அடைங்க. நிறைய இன்னும் சொல்லப்போனால் அரசியல் அரசியல் சார்ந்த பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய மகர ராசி என்பவர்கள் டாப்பாக இருக்கும். மகர ராசி கலை சார்ந்த ஒரு பொருளாக இருக்கக்கூடியவருக்குங்க, அரசியல் தொடர்பு உடையவங்க, அரசியல் செய்கிறவங்க, மேலதிகாரிகள், உயர் அதிகாரிகள், அரசு துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாய் மருத்துவக்காரர்கள், இராணுவத்தில் இருக்கிறவங்க, காவல்துறையில் இருக்கிறவங்களாம் பெரிய பெரிய புகழ் அந்தஸ்து, ரிவார்டு, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வந்து அவங்கள கௌரவப்படுத்தக்கூடிய, அங்கீகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்கு ஆகஸ்டில் நடக்கும். மன அழுத்தத்துக்கு ஆளாகாதீங்க, அதெல்லாம் அவசியமே இல்லை. எதையும் டேக் it ஈஸியாக எடுத்துக்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. இதுதான் மகர ராசிக்கு கொடுக்கக்கூடிய டிப்ஸு, அட்வைஸ். அதனால் மகர ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் அனுகூலமான மாதம். எல்லா விதத்திலையும் பொருள் பெருக்கங்கள் உறுதியாக வரும், கவலையே வேண்டாம்.